நம்ம சும்மா எல்லாரையும் அவர் முதலமைச்சரா இருக்கட்டும், அதுக்குன்னு என் அப்பாவை சொன்னா அது கேவலமா இல்லையா? அசிங்கமா தெரியல. ஒண்ணு அரசியலமைப்பு சட்டத்தை வந்து மாற்றணும், இல்ல அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்பட்ட அது யாரா இருந்தாலும் சட்டத்தின் முன் யாவரும் சமம். அது யாரா இருந்தாலும், அமைச்சரா இருந்தா கூட தவறுதானே அது. ஏற்பதும் எதிர்ப்பு, அதை ஏற்று நாங்க அதை மறுக்கல, அதை எதிர்க்கல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நாங்க கல்வியாண்டுக்கான கல்வி நிதியை தருவோம்னா அது அப்பாவி குழந்தைகளுடைய கல்வி மேல கை வைக்கிறது இல்லையா? அதை யோசனை பண்ணுவாங்க. தமிழை நீங்க எல்லா மாநிலத்துக்கும் கற்றுக் கொடுங்க, நாங்க ஹிந்தி எடுத்துக்கிறோமா? அவனுக்கு எது மும்மொழி? என் தாய் தமிழை மும்மொழியா கொண்டு வாங்க, நாங்க ஏற்கிறோம். இப்ப எதுலயும் ஒரு தர்ம நியாயம் இருக்கணும். தமிழ் தேசியத்துக்கும் தமிழ் திராவிடத்திற்கும் வித்தியாசம் தெரியாதவர் தான் சீமானே. அவர் தமிழ்நாட்டை பத்திய டோபோகிராபியே தெரியல. இங்கு
பிரசாந்த் கிஷோர் தெரியுமா?
இதுக்கு அறிக்கை தயார் பண்ணி தயார் பண்ணி கை வலிச்சு போயிரு. அத்தனை குற்றங்களின் புகலிடமாக தமிழகம் மாறிக்கிட்டு.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தின் வழக்கறிஞர் ஷாகுல் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
மும்மொழி கொள்கை இதை எதிர்ப்பதற்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்து என்ன வந்து ஒரு காரணம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. ஏன்னா எல்லாருமே வந்து மும்மொழி கொள்கையை வந்து இப்ப வழிமொழியறாங்க, நீங்க ஏன் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க?
இதை நம்ம எந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அட்டவணை 17, ஒரு வழக்கறிஞரா நம்ம அதுல இருந்து பார்த்தோம்னா ஒரு விஷயம் இருக்கு. என்ன விஷயம்னா, இந்திய அரசியலமைப்பை பொறுத்தவரை இந்திய ஒன்றிய அரசு அப்படின்ற அமைப்பு தான் இருக்கு. இந்திய ஒன்றிய அரசு. மத்திய அரசு என்பது இங்குள்ள மாநில அரசுகளுடைய கூட்டமைப்பு. நமக்குள்ள இம்ப்ளைடா எக்ஸ்பிரஸாவோ ஒரு இறையாண்மைன்னு சொல்றோம் இல்லையா, சாவரன்டி. அது ரொம்ப டீப்பா போக வேணாம். நம்மளுடைய இறையாண்மை அப்படிங்கிறது என்னன்னா, அரசுகளுக்கு இடையில உள்ள விஷயமே என்னன்னா, மத்திய அரசுக்கு கீழே மாநில அரசு இல்ல, மாநில அரசும் அனைத்து மாநில அரசும் ஒருங்கிணைந்து ஒரு ஒன்றியத்தை உருவாக்கு. அதான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் ஃபெடரலிசம். இப்ப நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனுடைய பேஸ் அடிப்படையில ஏன்னா, ஏன் நான் இதை சொல்றேன்னா, டீட்டெயிலா ஒரு விஷயம் மக்களுக்கு போய் சேரணும் இல்லையா, நம்ம வழக்கறிஞராக இருக்கிறதுனால சொல்றேன். அடிப்படையில நம்ம இங்கிலாந்தினுடைய கான்ஸ்டிடியூஷன் தான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனா இருக்கு. பெருவாரியான விஷயங்கள் அது வந்து நம்ம our constitution is a flexible constitution, rigid constitution and flexible constitution அப்படின்னு சொல்றோம். Our constitution is a flexible constitution. அது வந்து அதுதான் அட்டவணை 17 சொல்றேன். எந்த சட்டங்களும் மத்திய அரசு வந்து கொண்டு வருவது மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்றதெல்லாம் இருக்கு. அதை தாண்டி ஏதாவது ஒரு மாநிலம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், நான் சொல்றதை நீங்க எங்க வேணாலும் எந்த வழக்கறிஞர்கிட்ட வேணாலும் நீங்க வெரிஃபை பண்ணிக்கலாம். அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை போய் படிச்சு தெரிஞ்சுக்கலாம். அதை பிளெக்சிபிளா அதன் போக்கிலே இப்ப 69% இடஒதுக்கீடு இருக்கு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் நீதிமன்றத்தின் வாயிலாக நமக்கு ஒரு தனித்துவமாக முதல் அட்டவணையிலே வர மாதிரி செஞ்சு இன்னைக்கு வரைக்கும் அதை மாற்ற முடியாம இருக்கு. இப்ப மற்ற மாநிலங்கள்ல இந்த 69% இடஒதுக்கீடு கிடையாது.
ஆமா,
தமிழ்நாட்டு மட்டும் இந்த சிறப்பு அந்தஸ்தை வந்து மரியாதைக்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மிகவும் அறிவுபூர்வமாக செயல்பட்டு இந்த விஷயத்தை அவங்க பாராட்டத்தக்க விதத்துல இதை செஞ்சாங்க. எத்தனையோ கட்சி தலைவர்கள் ஆண்டாலும் கூட, எத்தனையோ அரசியல் விற்பனர்கள் இருந்தா கூட அம்மா அவங்க அதுல பெரிய கிரெடிட் எடுத்துட்டு போறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த 69% இடஒதுக்கீடு ஒரு அரசியல் காப்பு சேஃப்டி நமக்கு கிடைச்சோ, அதை போல இந்த மும்மொழி கொள்கை என்பது இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை இல்லை நீங்க சொல்ல முடியாது. அப்படி மும்மொழி கொள்கை இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் நம்ம நடத்துறதுக்கு நம்ம அனுமதி கொடுக்க போறதில்ல.
ஆமா.
இன்னைக்கு அதே மாதிரி மத்திய ராணுவ பள்ளிகள், இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ மத்திய அரசுக்கு எய்டட் ஸ்கூல்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்ட்ரைட்டாவே இங்க ஸ்கூல் நடத்துது. இவ்வளவு விஷயங்கள்லையும் இந்தி பிரதானமா இருக்கு. சில பள்ளிகள்ல தமிழை கற்பிக்கிறது இல்ல. நம்ம அதை எந்த இடத்துல கட் அவுட் கொடுக்கணும்னா, நம்ம அரசு வேலை வாய்ப்புல நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்ப தமிழ் வழி கற்றால் முன்னுரிமை, தமிழ் கட்டாயமாக கற்க வேண்டும். இதெல்லாம் வந்து இவ்வளவு நாளைக்கு அப்புறம் நமக்கு சேஃப்டிக்காக நம்ம பண்ணிக்கிட்டோம். இப்ப நாம சொல்றது என்னன்னா, ஒரு ஒன்றிய அரசு ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது மற்ற மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னால், நான் சொல்வது பட்டியல் 17 இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய மாநில அரசுகளுக்கான உரிமையை தான் நான் பேசுறேன். அந்த உரிமையின் பிரகாரம், அந்த தற்காப்பின் பிரகாரம் மறுக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு.
இப்போ நான்
அது இந்த பெடரலிசம் இந்த கான்செப்டுக்கே எதிராக இருக்கா இல்லையா? ஒண்ணு அரசியலமைப்பு சட்டத்தை வந்து மாற்றணும், இல்ல அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்பட்ட அது யாரா இருந்தாலும், சட்டத்தின் முன் யாவரும் சமம், அது யாரா இருந்தாலும், அமைச்சரா இருந்தா கூட தவறுதானே அது.
இப்ப விஜய் அவர்களை இப்போ வந்து ஹெச் ராஜா அவர்கள் கேள்வி எழுப்பின மாதிரி உங்களுடைய குழந்தைகள் வந்து எந்த பள்ளியில படிக்கிறாங்க? இப்போ அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா பிரெஞ்சு கத்துக்கிறாங்க, ஹிந்தி கத்துக்கிறாங்க, வேற வேற மொழிகளை வந்து கத்துக்கிறாங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் வந்து அந்த அரசாங்கமும் என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு இடங்கள்லயுமே அதாவது அரசு பள்ளிகள்ல மும்மொழிக்கு அடிஷ்னலா ஒரு லாங்குவேஜ் இருந்தா இன்னும் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது தானே.
ஒரு குழந்தைகளுக்கு ஏற்கனவே அதிச்சுமை இருக்குமா? இப்ப மூன்று விதமான கற்பூர புத்தி, மந்த புத்தி, கொஞ்சம் முயற்சி எடுக்கக்கூடிய புத்தின்னு மூன்று விதமான புத்தி இருக்கு. நம்ம கல்விக் கொள்கையே தப்புன்னு வாதிடுறேன். ஒரு பக்கத்துல நான் பார்த்தா நமது கல்விக் கொள்கையே தப்புன்னு நான் சொல்றேன். எதிர்த்தாப்புல இருக்கவங்களுடைய அறிவு திறன் அல்லது புரிதல் திறன், IQ value டிஃப்ரெண்ட் ஜார்ல இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ், நான் சொல்றது ஆராய்ச்சி பூர்வமாக நம்ம கல்வியாளர்கள் அறிந்து ஆராய்ச்சி செய்து வெளியிட்ட உண்மையை சொல்றேன். அறிவியல் பூர்வமாக மாணவர்களை மூன்று விதமான கற்கும் திறன் படைத்த மாணவர்களை ஒரே இடத்துல அடைச்சு, ஏற்கனவே நம்ம கொடுக்கிற கல்வியெல்லாம் எப்படி தெரியுமா, இந்த கற்பூர புத்திக்காரனுக்கான கல்விதான் இருக்கு. அது தவறு. கற்றல் முறையிலே மாற்ற வேணும். மாணவர்களை ஒரு 5ஆம் வகுப்புக்கு மேல அந்த பிரிவினை அவர்கள் புரிதல் தன்மையை வைத்து அவருடைய ஐக்யூ டெஸ்ட், இங்க டெஸ்ட்ன்றது வந்து இம்போசிஷன் டைப் ஆஃப் டெஸ்ட், ஒரு திரும்ப திரும்ப படிச்சு திரும்ப திரும்ப எழுதி வரக்கூடிய இம்போஸ்டு டெஸ்ட் நம்ம பார்க்கிறோம். நான் சொல்றது ஐக்யூ லெவல் டெஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கக்கூடிய வாத்தியார்களுடைய கற்றல் முறையே மாற்றப்படணும்ன்றதா என் போன்றவர்களுடைய கருத்து. அந்த கற்றல் முறை என்பது மந்தபுத்திக்காரர்களுக்கு கொஞ்சம் விரிவாக வேறு முறையில் கற்றுத்தர வேண்டும். அதே முறையை கற்றலை கற்பூர புத்திக்காரர் பையனுக்கு நம்ம செஞ்சோம்னா அவனுக்கு இரிட்டேஷனா இருக்கும். என்னடா திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இவ்வளவு எலாபரேட்டா அதை சொல்லணுமான்னு நினைப்பான். அப்ப கற்கும் கொள்கை சரி, கற்றல் முறை தவறுன்ற கொள்கை படைத்தவன் நான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி இருக்கும்போது ஏற்கனவே சுமை அதிகமா இருக்கும்போது மறுபடியும் மும்மொழி கொள்கை இதெல்லாம் கொண்டு வருது. இப்ப என்னமா இருக்கு, நான் தெரியாம கேட்கிறேன். இங்க பாருங்க, நீங்க மும்மொழி கொள்கை கொண்டு வரதெல்லாம் தவறு இல்ல, ஏற்பதும் எதிர்ப்பு, அதை ஏற்று நாங்க அதை மறுக்கல, அதை எதிர்க்கல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நாங்க கல்வியாண்டுக்கான கல்வி நிதியை தருவோம்னா அது அப்பாவி குழந்தைகளுடைய கல்வி மேல கை வைக்கிறது இல்லையா? அதை யோசனை பண்ணுவாங்க. அப்ப அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம், அவங்க என்னமா பாவம் செஞ்சாங்க? ஒரு விஷயம் என்னன்னா, கொள்கை முரண் இருக்குது, ரைட்டு, அதை பேசி தீர்த்துக்கலாம். ஆனா இந்த மாணவர்களுடைய எத்தனை விஷயம் இருக்கு, அதுல சத்துணவு உட்பட எத்தனையோ கல்வி திட்டங்களுக்கு இலவச புத்தகங்கள், இலவச சீருடைகள் மாநில அரசு கொடுத்தா கூட மத்திய அரசுடைய நிதின்றது அவசியமானதா இருக்குது.
ஆமா,
அப்ப அந்த விஷயங்கள்லாம் ஸ்டாப் பண்ணும் பொழுது ஒரு குழந்தையினுடைய கனவு எதிர்காலம் பாதிக்கப்படுது இல்லையா? இன்னொன்னு, இன்னைக்கு என்னமா, யாரு உங்களை மொழி கத்துக்க வேணாம்னா நீங்களே சொல்றீங்க, பிரெஞ்சு, சைனா, ஜப்பான் எதை வேணாலும் கத்துக்கலாம், வேர்ல்ட் is wide. நீங்க கத்துக்கிறதுன்றது வேற, நீ கற்றே ஆக வேண்டும் என்று என்போர்ஸ் பண்ணாதீங்கன்னு நான் சொல்றேன். அது வந்து தர்மப்படியும் சரியல்ல, சட்டப்படியும் சரியல்ல. புரியுதுங்களா? கற்றவர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாருங்க, மாணவர்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாருங்க. மாணவர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இப்படி வந்துருச்சுனாலே ஒரு பெரிய இன்செக்யூரிட்டி, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீல் வந்துடும். ஐயோ டேய் என்னடா தமிழ் இங்கிலீஷ் மறுபடியும் இதுவரை படிக்கணுமாடா அப்படின்னு. நீங்க யாரை நோக்கி இருக்கணும்னா, அந்த கடைக்கோடியில எங்கேயோ ஒரு கிராமத்துல, குக்கிராமத்துல 10 வீடு 20 வீடு, ஓராசிரியர் பள்ளி ஈராசிரியர் பள்ளி, அதுவும் இல்லாத மாணவர்களே ஒரு டியூஷன் மாதிரி போய் கத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? மலைவாழ்ல இருக்கக்கூடிய ஏழைக்கு கற்றல் மாணவர்கள், அந்த திறன் மேம்பாடு இல்லாத மாணவர்களை நீங்க உள்ளடக்கிதான் எந்த கொள்கை இது பண்ணணும். ஏன்னா இந்தியா வந்து பல்வேறு தரப்பட்ட மக்களுடைய ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை கொண்டது. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தி ஏற்புல எந்த மாற்று கருத்து இல்ல, இந்தி திணிப்புலதான் மாற்று கருத்து. சரி, மும்மொழி கொள்கைன்னா நீங்க சொல்லுங்க, மலையாளத்தை வச்சுக்கலாம், கன்னடத்தை வச்சுக்கலாம். அந்தந்த பகுதியில இன்னைக்கு வந்து எப்படியுமே
இப்ப அதர் கண்ட்ரில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் ஹிந்தி வந்து இங்கிலீஷ் மாதிரி ஹிந்தியும் தேவைப்படுது. அதே மாதிரி நம்ம இங்க இருந்து எங்கேயாவது வந்து வெளி மாநிலங்களுக்கு போகும்பொழுது வந்து ஹிந்தி தேவைப்படுது இல்லையா?
எம்மா ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கமா,
இப்போ அது வந்து கண்டிப்பா வந்து இப்போ மலையாளம் ஹிந்தி அப்படிங்கிறது, ஹிந்திங்கிறது வந்து இங்கிலீஷ் மாதிரியே வந்து எல்லா இடங்களையும் தேவைப்படக்கூடிய மொழி தானே.
அதுக்கு ஒரு தியரி இருக்குமா, டிமாண்ட் சப்ளை அப்படின்னு சொல்றோம். தேவை என்பது எதன் அடிப்படையில் உருவாகிறது என்று சொன்னால் நீங்களா ஏற்படுத்துறதா? நான் சொல்றேன், தமிழை இன்று கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியா இருக்கக்கூடிய தமிழ் குடி நம்ம வள்ளுவத்தை பிரதமர் போய் உலக நாடுகள்ல பேசுறாரு. மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுறாரு. மாண்புமிகு நிதியமைச்சர் நிதி அறிக்கையை வாசிக்கும் போது திருக்குறளோட தொடங்குறாங்க. திருக்குறள் வந்து நான் வந்து பல்வேறு மொழிகள்ல மொழிபெயர்த்து அதை வந்து பெரிய அங்கீகாரம் கொடுக்கணும்னு பேசுறாங்க. தமிழை நீங்க எல்லா மாநிலத்துக்கும் கற்றுக் கொடுங்களேன். நாங்க ஹிந்தி எடுத்துக்கிறோமா? ஹிந்தி அல்லாத மாநிலங்கள்ல மும்மொழி கொள்கை ஹிந்தி ஒரு மொழியாக இருக்கிறது. சரி, ஹிந்தி இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல அவனுக்கு இருமொழியாயிடும் ஆட்டோமேட்டிக்கலா. அவனுக்கு எது மும்மொழி? என் தாய் தமிழை மும்மொழியா கொண்டு வாங்க. நாங்க ஏற்கிறோம். இப்ப எதுலயும் ஒரு தர்ம நியாயம் இருக்கணும். உன்னுடைய விஷயங்களை நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது என்னுடைய கலாச்சாரமும் என்னுடைய மொழியும் அழியக்கூடாதுன்னு நினைக்கிறது. நான் ஒரு தாய்மொழியாம் தமிழ் மொழியின் வழிவந்த ஒருத்தன்ற முறையில, மொழி ஆர்வலன்ற முறையில, மொழி பற்றாளன் என்கின்ற முறையில நான் அதை விரும்புவேனா இல்லையா?
அப்படின்னா நீங்க அந்த கோரிக்கையை நீங்க வைக்கலாமே. வந்து நீங்க எங்களுக்கு மும்மொழி கொள்கையே வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கும், நீங்க வந்து நாங்க உங்களுடைய மொழியை நாங்க ஏத்துக்கிறோம், ஆனா அதே மாதிரி எங்களுடைய மொழியும் வந்து மற்ற இடங்கள்ல வந்து பரவ செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு கோரிக்கையாவே வைக்கலாமே.
ஏமா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கமா, ஹிந்தியை வந்து மறைமுகமா உள்ள திணிக்கிறதுக்கான வேலை இது. நான் சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன். இன்றைக்கு இஸ்லாமியர்கள்ல, நான் தமிழ் ராவுத்தர் சமூகத்தை சேர்ந்தவன், எங்கள் இஸ்லாமியர்கள்ல உருது பேசக்கூடிய, அவங்களுக்கு ஏற்கனவே 3 மொழி இருக்கு, உருது பேசக்கூடியவங்க இருக்காங்க. தலித் சகோதரர்களிடம் கன்னடம் பேசக்கூடிய, தெலுங்கு பேசக்கூடிய சகோதரர்கள் இருக்காங்க. அதே போல ஒரு மாற்று இடைஜாதியினர்ல ஒரு ஆசாரி செட்டியார் போன்ற இடைஜாதியினர்ல வன்னியர்ல தெலுங்கு வன்னியர் இருக்காங்க, கன்னட வன்னியர் இருக்காங்க. இப்படி ஏற்கனவே சௌராஷ்டிரான்ற ஒரு மொழி இருக்கு. அதே போல படுகாஸ் என்கின்ற ஒரு மொழி நம்ம ஊட்டி பகுதியில, நீலகிரி பகுதியில இருக்கு. அவங்க அதுக்கெல்லாம் எழுத்து வடிவம் இல்ல. ஜொராஷ்டிரம் சௌராஷ்டிரத்துக்கு எழுத்து வடிவம் இல்ல, இந்த படுகாசுக்கு எழுத்து. இப்படி எத்தனையோ மொழிகளை நம்ம வீட்டுல பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது மறுபடியும் இன்னொரு மொழியை வேற திணிக்கணும்னா அது எப்படி? அது பேடரா தெரியுமா? தெரியாது. மும்மொழி கொள்கை என்பது நம்ம நாட்டினுடைய இந்த ஒற்றுமைக்கே குந்தகம் விளைவிக்கக்கூடியது தளபதி அறிவிக்கை கொடுத்துட்டாங்க. அது வந்து இந்த பெடரலிசம் தத்துவத்துக்கே எதிரானது. ஒரு கூட்டாண்மை கொண்ட இந்த ஒன்றியம் என்கின்ற அமைப்பையே சீர்குலைக்க ஒரு வேலையா தான் நாங்க பாக்குறோம்.
ஹெச் ராஜா கேட்ட கேள்விக்கு உங்களுடைய தலைவர் வந்து பதிலே சொல்லவே இல்லையா? உங்களுடைய மகன் வந்து என்ன படிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டார் இல்லையா?
ஏமா இப்பவும் நான் சொல்றேம்மா, ஹிந்தி கற்றுக்கிறதுல எங்களுக்கு ஒண்ணு இல்ல, அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஹிந்தி கற்றே ஆக வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு பிரச்சனை.
உங்க அவர் மகன் படித்த பள்ளிகளிலுமே வந்து அதை கற்கணும் கற்கணும் அப்படிங்கிறதுக்கான வந்து ஒரு ரூல்ஸ் இருக்கு இல்லையா?
அது தனி விருப்பம். அது பிடிக்கல வேற ஸ்கூல்ல போய் சேர்த்துக்கலாம்ல, அந்த ஆப்ஷன் இருக்குல்ல. நாளைக்கு எந்த ஸ்கூல்ல போனாலும் நீ ஹிந்தி மூஞ்சில தான் முடிக்கணும்னா அது ஒரு விதமான ஒரு அச்சத்தை மாணவர் மத்தியில் ஏற்படுத்தாதா இல்லையா?
அப்படி இல்ல, அப்படி சொல்லலையே. இப்போ உங்களுடைய மகன் மட்டும் வந்து ஒரு நல்ல ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல நீங்க படிக்கணும், அவர் வந்து எல்லா லாங்குவேஜும் கத்துக்கணும், வெளி நாடுகளுக்கு போனா அது வந்து உபயோகமாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்போ வந்து அந்த இடத்துல உங்களுடைய மகன் மட்டும் அனைத்து மொழிகளையும் அனைத்தையும் வந்து திறம்பட கத்துக்கணும், அரசு பள்ளியில இருக்கக்கூடிய மாணவன் வந்து கத்துக்க கூடாதுன்னு தான் அவர் கேள்வி கேட்கிறார்.
அம்மாடி, இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான உலகத்துல ஒரு செல்போனை வச்சு கத்துக்க முடியும் ஹிந்தி. உன்னோட ஹிந்தி பிரச்சார சபா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. இலவசமா இந்தியை கத்துக் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏழை மாணவர்களுக்கு இலவசமா இந்தி பிரச்சார சபா மூலம் கற்றுக்கொள்ள முடியும். எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அதே போல ஒருத்தர் விரும்பினா ஹிந்தியை கத்துக்கிறதுக்கு 1000 வழிமுறைகள் இருக்கு. நாம எந்த புள்ளிக்கு நகர்றோம்னா, நீங்க சட்டம் போட்டுதான் இந்த மொழியை கத்துக்கணும்னு சொல்ற புள்ளி தான் எங்களுக்கு தவறா தெரியுது. அது வந்து அது எந்த பார்வை என்னன்னா, அந்த பெரியண்ணன் போக்கு இருக்கு பாருங்க, மத்திய அரசுடைய பெரியண்ணன் போக்கு இருக்கு பாருங்க. நான் சொல்வதை செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் நான் தந்த நிதி, என் தமிழ் தாய் மக்கள், என்னுடைய நாட்டு மக்கள் கொடுத்த அந்த வரிப்பணத்தில் இந்த நிதியை எனக்கு திருப்பி தர மாட்டேன்னு சொல்றீங்க பாருங்க. அந்த இடம் தான் வலிக்குது. அது எதுல எதுல என் அப்பாவி ஏழை குழந்தைகளுடைய கல்விக்கு தர மாட்டேன்னு சொல்றீங்க பாருங்க. அதுதான் இன்னொன்னு, ஒரு பிளாக்மெயிலருக்கும் இதுக்கு என்னமா வித்தியாசம்? நீங்க எங்களை பிளாக்மெயில் பண்றீங்க, எங்க குழந்தையுடைய கல்வியை பிளாக்மெயில் பண்றீங்க, எங்க குழந்தைகளுடைய கல்வியை நிச்சயமற்றதாக்குறீங்க, அவங்களுக்கு அச்சத்துல வைக்கிறீங்க. பிள்ளை ஐயோ என்ன ஆகுமோ, அடுத்து ஏதாவது நமக்கு ஸ்கூல் பிரச்சனை ஆயிடுமோ என்கின்ற அச்சத்தை பொது வழியில விதைக்கிறீங்களா இல்லையா? அது வேணான்ற இந்த குழந்தைங்க விஷயத்துல விளையாடாதீங்கன்னு தான் நான் சொல்றேன்.
அடுத்தது உங்களுடைய முதல் மாநாடு வந்து மாமல்லபுரத்துல வந்து நடைபெறதா வந்து ஒரு தகவல் வெளியா இருக்கு. மாநாடு எப்போ, எங்க, எவ்வளவு பேரோட?
இல்ல, பொதுக்குழு செயற்குழு மாநாடு அல்ல. நாங்க கூட்டம் போட்டாலே, பொதுக்கூட்டம் போட்டாலே மாநாடு தான். பொதுக்குழு செயற்குழு என்பது தேர்தல் கமிஷனுடைய அறிவுறுத்தல் பேரில் நடைபெறுவதுதான். ஆனால் நம்ம ஒரு ஆண்டு கழித்ததுனால அந்த ஓராண்டு முடிவு மற்றும் இரண்டாம் ஆண்டு தொடக்கம் போன்றவைகளை இது பண்ணி இன்னைக்கு நிறைய பொறுப்பாளர்கள் போடப்பட்டிருக்கு. அவர்களையும் அறிமுகப்படுத்தி எங்கள் தளபதி நாட்டின் நிலவரங்களை பற்றி ஒரு சிறப்புரையாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு.
இப்போ மார்ச் மாதங்கள்ல இருந்து மக்களை வந்து நேரடியாக சந்திக்க போறதா வந்து ஒரு தகவல் வெளியா இருந்தது. இப்போ அவர் வந்து மக்களை சந்திக்க போகவில்லையா?
கட்டாய சந்திக்க வருவார். ஆனா தேதி நேர இடம் உறுதி செய்யற இடத்துல நான் இல்லையில. அதை மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் தளபதி அவர்கள் தான் உறுதி செய்யற இடத்துல இருக்காங்க. தளபதி அவர்கள் மக்கள் சந்திப்பு என்று உறுதி, எந்த விதத்தில், என்ன முறையில், எத்தனை நாட்கள் அல்லது எப்படியெல்லாம் அதனுடைய அந்த பயண திட்டங்கள் இருக்க போகிறது, இதை வடிவமைக்க இடத்துல நம்ம இல்ல, தேதியை முடிவு செய்யற இடத்துல நம்ம இல்ல.
இப்போ பிரசாந்த் கிஷோர் அவர்களை சந்திச்சதுக்கும் வந்து எடப்பாடி அவர்களோட கூட்டணிக்கான ஒரு சந்திப்பாக தான் இருக்கும், அதற்கான ஒரு முன்னோட்டமாக தான் இதை பார்க்கப்படுது.
<laughs> மிக தெளிவாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடு நான் உறுதிபட சொல்ல முடியும். ஏன்னா எங்க பொதுச்ச இந்த விஷயத்தை நான் தெளிவா சொல்ல முடியும். அறிக்கையா கொடுத்திருக்கிறாங்க, தளபதி அறிக்கையா கொடுத்திருக்கிறாங்க. நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி என்கின்ற செய்தி தவறானது, பொய்யாக பரப்பப்படுகிறது. இதான் நிலைப்பாடு. 2026 தமிழக வெற்றி கழகம் தளபதி தலைமையிலே ஏற்படக்கூடிய ஒரு கூட்டணியின் வாயிலாக தமிழகத்திலே ஒரு மாற்று ஆட்சி முறை, மாற்று அரசியல் தத்துவத்தை கொண்டு வந்து தமிழ் மக்களுடைய நலனை அடிப்படையாக கொண்டு ஒரு ஆட்சி 2026 எங்கள் தலைவர் தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்கள் முதல்வர் என்கின்ற நிலைக்காக நாங்கள் போராடி வெற்றி அடைந்து ஆட்சி அமைப்போம். இதுதான் என்ற நிலைப்பாடு. இதுல வந்து நாங்க யாரையும் இந்த தமிழக வெற்றி கழகம் என்பது இத்தனை கால மக்கள் இயக்கமாக ரசிகர் மன்றமாக அவர்கள் பாடுபட்டதனுடைய அடிப்படை காரணம் என்ன? ஒரு சாதாரண ஏழை கூலி தொழிலாளி, சாதாரண தொண்டன், மிகச் சாதாரணமான வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆட்டோ ஓட்டுநர், ஒரு சாதாரண ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பெண்மணி தளபதி மேல் கொண்ட அன்பால் பாசத்தால் தளபதி சொல்லக்கூடிய கட்டளையை தலைமையில் ஏற்றுக்கொண்டு விலையில்லா விருந்தகம், விலையில்லா மருந்தகம், விலையில்லா படிப்பகம், விலையில்லா வீடு, விலையில்லா குருதி தானம் என்று பல்வேறு திட்டங்களை இந்த மக்களை நோக்கி செய்தது என்பது நாங்கள் அரசியல் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதில்லை. தமிழக மக்களுக்கு தளபதி என்ன கட்டளை இடுகிறாரோ மக்கள் நலனை பெரிதாக மதித்து செய்தோம். இன்னைக்கு அரசியல் வந்தால் இன்னும் சிறப்பாக மக்களுக்கு செய்யலாம் நினைக்கிற நோக்கத்துல போகும்போது எங்கள் தலைவர், எங்கள் தளபதி, எங்கள் தொண்டர்களை எம்எல்ஏக்கள் ஆக்கி, எங்கள் அப்பாவி தொண்டர்களை, உண்மை நேர்மை படைத்த எங்கள் தொண்டர்களை, எங்கள் தளபதியுடைய ரசிகர்களை, எங்கள் தளபதியுடைய போர்ப்படை தளபதிகளை நாங்கள் அமைச்சர்களாக்கி எங்கள் தளபதி எங்களுடைய தலைவர் முதலமைச்சராக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலையாய நோக்கம். வெளியே
இப்போ நீங்க சொல்றதெல்லாம் சார் எப்படி இருக்குன்னா, இப்போ உங்க தலைவர் வரப்போறாரு, ஆட்சிக்கு வரப்போறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? மக்களை சந்திக்க போகும் பொழுதே வந்து ஒரு பெரிய கூட்டத்தையே கூட்டிட்டு போறாரு. இப்போ எம்ஜிஆர், நான் என்ன கேக்குறேன்னா, எம்ஜிஆர் போகும் பொழுது இந்த மாதிரியான ஒய் பிரிவு பாதுகாப்பு எல்லாம் வந்து கிடையாது அவருக்கு. அவர் வந்து போகும்பொழுது மக்களில் ஒருவனாக தான் வந்து இப்ப வரைக்குமே போற்றக்கூடிய வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தலைவர்கள்ல காமராஜர் ஐயாவும் எம்ஜிஆர் அவர்களும் இருக்காங்க, அண்ணா அவர்களும் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது வந்து எப்ப போனாலும் வந்து ஒரு பெரிய கூட்டம், அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு கூட உங்க தலைவர் வந்து கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு நீங்க செய்தி எல்லாம் பாக்குறது இல்லையா?
ஏமா செய்தி வேறுமா, நிஜம் வேறு. ஒரு விஷயம், ஏன்னா செய்தி பரபரப்புக்கு உள்ளானது, புரியுதுங்களா? தானாய் சேர்ந்த கூட்டத்திற்கும் சேர்க்கும் கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. பல அறிவுறுத்தல்கள் இருந்தது, வழக்கறிஞர் அணி இருந்தது, அதே போல வழிகாட்டுதல் அணி இருந்தது. ஒவ்வொரு பகுதிக்கு ஒரு பொறுப்பாளர் நியமித்தாங்க. கட்டாய பேருந்துகள்ல சீட்டுல அமர்ந்தா வரணும்லாம் திட்டங்கள்லாம் சொன்னாங்க. இது பற்றிய நம்பரு, இது ஆர்டிஓ ஆபீஸ் தகவல்கள் எல்லாத்தையும் முதல் முன்கூட்டி அனுப்பணும்னாங்க. இவ்வளவு செய்தும் எங்களுடைய அறிவுக்கும் ஆற்றலுக்கும் எட்டாமல் ஒரு 10 பேர் இஷ்டத்துக்கு வந்தாங்கன்னா அவர்கள் வாழ்வை அவர்கள் உணருமா வேணாமா? தளபதி 3 அறிக்கைகள் கொடுத்தார் தொடர்ந்து. அந்த ஆரம்பிக்கும் போதே நீங்க பத்திரமா வாங்க, பத்திரமா போங்கன்றதெல்லாம் அறிக்கையின் வாயிலாக தொடர்ந்து நான் உங்களுக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன், என் மனசு ஃபுல்லா நீங்க தான் இருக்கீங்க என்று தளபதி தன் உணர்வை கொட்டக்கூடிய 3 அறிக்கைகளை தொடர்ந்து கொடுத்தாங்க. ஒவ்வொரு அறிக்கையிலையும் வலியுறுத்தினாங்க, நீங்க எல்லாரும் பாதுகாப்பா வரணும், என்ன வழிமுறைகள், இத்தனை பிரிவுகள் இருக்கு, இந்த பிரிவுகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கொடுத்தாரு. இதே ஒருத்தர் தன்னிச்சையா வந்து இது பண்ணும்போது நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? பல கோடி பேர் கூடும்போது.
இப்போ நீங்க சொல்றது போல இப்போ தளபதி அவர்கள் வந்து மக்களை சந்திக்க போறதா வந்து நீங்க சொல்றீங்க இல்லையா? இப்போ பிரசாந்த் கிஷோர் அவர்களை சந்திச்சதுக்கு அப்புறம் வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும்? ஏன்னா தமிழகத்தை பற்றி வந்து அவருக்கு என்ன தெரியும் அப்படிங்கறது வந்து அடுத்த கேள்வியாக சீமான் வைக்கிறாரு. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதிகளும் ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு வார்டுகளிலும் வந்து எத்தனை மக்கள் இருக்கிறாங்க, எத்தனை மக்கள் வசிக்கிறாங்க, அவங்களுடைய மனநிலை என்ன, இது வெற்றி பெற முடியுமா அப்படிங்கறது எல்லாமே வந்து கேள்வியா வச்சிருக்காரு.
ஏமா, தமிழ் தேசியத்துக்கும் தமிழ் திராவிடத்திற்கும் வித்தியாசம் தெரியாதவர் தான் சீமானே. அவர் தமிழ்நாட்டை பத்திய டோபோகிராபியே தெரியல. இங்கு பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு வல்லுநர்மா.
பிரசாந்த் கிஷோருக்கு தெரியுமா?
இந்த மண்ணுடைய டோபோகிராபி, தமிழ்நாட்டுடைய டோபோகிராபியை விட்டுருங்க, அதுக்கு ரெண்டாவது வர்றேன். இப்ப நீங்க சீமான் விஷயத்தை சொன்னது நான் சொல்றேன். தமிழ்நாட்டுடைய தொப்புள் கொடி உறவுகளாக கன்னடர்கள், மலையாளிகள் சுந்தர தெலுங்கினோர் பாட்டி செய்து தோணிகளோட்டி விளையாடுவோம் என்று பாரதி சொன்னார். இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்பது தமிழின் தாய்மொழியை கொண்டது. இது ஒரியா பேசுறவனும் பஞ்சாபி பேசுறவனும் இங்க இருக்க கன்னடம் பேசுறவனும் தெலுங்கு பேசுறவனும் ஒண்ணுன்னு நினைக்கிறார்கள். அதுதான் தவறு. இப்ப திராவிடம் என்பது என்ன? கிட்டத்தட்ட நம் தொப்புள் கொடி உறவுகள்.
சார், இப்போ நீங்க சொல்ற மாதிரி நான் என்ன கேள்வி வைக்கிறேன்னா, பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு தமிழகத்தை பற்றி என்ன தெரியும் அப்படிங்கறது நம்ம கேட்கிற கேள்வி தானே?
அது வந்து இல்ல இல்ல புரியுது எனக்கு. பிரசாந்த் கிஷோருக்கு தமிழகத்தை பற்றி என்ன தெரியும்ன்றது வந்து ஐயா ஸ்டாலின் முதல்ல போய் கேட்டிருக்கணும். என்ன இல்ல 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 இங்க பாருங்க, ஐயா மோடி ஐயாட்ட போய் ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கணும்.
ஓ, அவர் வச்சதுனால நீங்க வச்சுக்கிட்டீங்களா?
பிரசாந்த் கிஷோருக்கும் இந்தியாவை, ஒட்டுமொத்த இந்தியாவை பற்றி என்ன தெரியும்? இங்க பாருமா, இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த கணினியை மிக திறம்பட செயல்படுத்தக்கூடியவரா இருக்காரு. அவருக்கு தமிழ்நாட்டை பற்றி தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு புள்ளி விவரங்களை சேகரிக்கக்கூடிய ஒரு மிஷின் வச்சுக்கோங்களேன். அவரு புள்ளி விவரங்களை சேகரிப்பதற்கு ஆட்கள் போட்டு இது பண்ணி இப்படி செய்தால் இங்கே இத்தனை மொழி பேசுபவர்கள் இருக்கிறார்கள், இங்க இதுக்கு வந்து மொழி தேவையில்லையே. அரசின் புள்ளி விவர கணக்குகளை அல்லது ஒரு பத்திரிகையாளராக போய் புள்ளி விவரங்களை மேற்கொண்டு எடுத்து ஒரு டேட்டாவை கையில வச்சுக்கிட்டு இந்த டேட்டா அனலைஸ் பிரகாரம் கடந்த தேர்தல்களில் தேர்தல் வரலாறு இப்படி எல்லாம் நடந்தன, கூட்டணி மாற்றணி விவகாரங்கள் இப்படி நடந்தன, இப்படி கூட்டணிகள் மாறுகின்றது, இப்படி சூழல் எல்லாம் மாறியது என்பதெல்லாம் வச்சு இப்படி ஏமா அதுல வந்து உடன்பாடா உடன்பாடு இல்லையான்னு கேட்டீங்கன்னா என்னுடைய கருத்து மாறுபாடா இருக்கும். ஏன்னா அது என் தனிப்பட்ட கருத்தா இருக்கும். ஏன்னா இன்றைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளரை பொறுத்தவரை, தளபதியை பொறுத்தவரை நுட்ப அறிவு படைத்தவர்கள் தான். ஆனா செயல்படுத்துறதுக்கு தொண்டர்களை தாண்டி ஒரு சிஸ்டம் தேவை இருக்கு, ஒரு கேட்வே தேவை இருக்கு.
இப்போ அதுக்காக தான் பிரசாந்த் கிஷோர் அவர்களே வந்து விஜய் அவர்கள் சந்திச்சிருக்காரு.
ஏமா ஆலோசனை கேட்கறது என்ன தவறு இருக்கு? அபிஷியலா இப்ப அபிஷியலா வந்து எந்த இன்ஃபர்மேஷனும் வெளியே வரல.
இல்ல, ஆலோசனை கேட்பதுல வந்து தவறு கிடையாது.
இப்ப ஐயா சோ ராமசாமி அவர்களை மரியாதை வரலாறு நீங்க போய் பாருங்க.
ஆமா,
இல்ல ஐயா என் டி நந்தமூரி ராமாராவ் அவர்கள் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக அங்கே 3 மாத முகாமிட வைத்து புரட்சி தலைவர் அனுப்பி வச்சாங்க. ஐயா சோ அவர்களை அனுப்பி வைத்து இந்த எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட்ன்றதெல்லாம் ஆரம்பிச்சது ஐயா சோ அவர்கள். மரியாதைக்குரிய இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் 7 மாதத்தில் மரியாதைக்குரிய ஐயா நந்தமூரி என்.டி. ராமாராவ் அவர்களை ஆட்சி கட்டிலில் ஏறியது என்பது அந்த எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் என்கின்ற ஒரு தத்துவத்தை, அந்த தத்துவார்த்தத்தை முதன் முதல்ல என்போர்ஸ் பண்ணவர் அவர்தான் ஐயா சோ அவர்கள் போன்றவர்கள் தான். அவர்களோட சாணக்கியர்கள் வேண்டும். அப்ப தெலுங்கே தெரியாத ஐயா சோவை புரட்சி தலைவர் அவர்கள் என்டிஆர் வெற்றிக்காக அனுப்பி வைக்கிறாங்க, ஆலோசனை சொல்லுங்க. என்னண்டா ஒரு பொது வெளியில வரும்பொழுது இப்ப புருஷ வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே சில புத்திமதிகள் சொல்லுறேன் கேளு முன்னேன்னு பழைய பாட்டு ஒண்ணு இருக்கும். இப்ப யார் சொன்னாலும் கேட்க போறது இல்லை. அது மாதிரி ஒரு அரசியல் என்று வருகின்ற பொழுது சில விஷயங்களை வெளிப்படையாக பேசலாம், பேசக்கூடாது, சில பிரச்சனைகளை அதிகம் முன்னிறுத்தலாம், முன்னிறுத்தக்கூடாது என்கின்ற ஒரு எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் ஒண்ணு இருக்கு. புரியுதுங்களா? எல்லாரும் ஆசைப்படுவான், அவனை எப்படி கன்சோல் பண்றது, அணிகள் இருக்கும், அல்லது ரெண்டு பேருக்கு இடையில மனமாச்சரியங்கள் இருக்கும், இதெல்லாம் என்னென்ன வழியில வடிகால் பண்றது, அல்லது நவீன தொழில்நுட்பத்துக்கு தகுந்த போன்ற எது போன்ற அணிகளை அமைத்தால் மக்கள் மத்தியிலே எளிதாக கொண்டு செல்ல முடியும், பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்பதையெல்லாம் பண்ற பொலிட்டிக்கல் மேனேஜ்மெண்ட் ஏஜென்சி தான் நிறைய வந்துருச்சு. அது சரியா தவறா என்பது இன்னொரு விவாதத்துக்கு இட்டு சென்றோம். நான் சொல்றது என்னன்னா, இது இன்றைய காலத்தின் கட்டாயம் எதுவோ அதன் வழிதான் நம்ம போக முடியும். நேற்றைய சட்டம் இன்றைய நடைமுறை, நாளைய அநீதி. நேற்றைய அநீதி இன்றைய நடைமுறை, நாளைய சட்டம். அதனால காலகட்டத்திற்கு தகுந்தார் போல சூழ்நிலைகள் மாறும், தேர்தல் அரசியலும் மாறும், அதுல தவறு இல்லை.
உங்களுடைய தலைவர் வந்து ஒவ்வொரு விஷயங்களுக்கும் வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அறிக்கை விடுறாரு. இந்த வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட விஷயம், ஈசிஆரோட விஷயம், இப்போ வந்து சிறுமி மாணவிகள் எல்லாருமே வந்து பாலியல் வன்கொடுமை. இப்போதான் கொஞ்சம் நேத்து நடந்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸரை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு வந்து தூண்டியிருக்காங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து தமிழகத்துல நடந்துகிட்டே இருக்கு. நீங்க வந்து ஏன் வந்து ஆளுங்கட்சி ஆகட்டும் திமுக அரசு ஆகட்டும் ஏன் கேள்வி எழுப்பவே இல்லை? அதற்கான ஒரு கண்டனத்தையும் வந்து உங்க தலைவர் அறிக்கை விடவே இல்லையே.
ஏம்மா பத்திரிகையாளரா நீங்களே சொல்றீங்க, என்ன குற்றம் செய்தான் பராசக்தியில் எண்ணிக்கை தெரியாத குற்றம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இங்க எண்ணிக்கை தெரியாத குற்றங்கள் இருக்கு. ஒரு நாளைக்கு 100 அறிக்கை விடுறதுக்கு இருக்கு. நீங்க உங்களுக்கு நோட்டீஸ் ஆகிறது தெரியுது, எஃப்ஐஆர் ஆகிறது எத்தனைன்றது உங்களுக்கு தெரியாது. ஒண்ணு உங்களுக்கு தெரியுமா, ஒரு தனி கமிட்டி போட்டு தமிழ்நாடு அரசே பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சதுக்கு என்ன செய்யலாம்னு ஆலோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அரசு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை மடைமாற்றி, இப்ப இந்த மத்திய அரசு பிரச்சனை பல்வேறு பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இந்த ஆளும் அரசிலே அக்கிரம அநியாயங்கள் பெருகிவிட்டன. இதை வந்து நீங்க சொல்ற மாதிரி அட்ரஸ் பண்ண வச்சா காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் இதுக்கு அறிக்கை தயார் பண்ணி தயார் பண்ணி கை வலிச்சு போயிடும். அத்தனை குற்றங்களின் புகலிடமாக தமிழகம் மாறிக்கிட்டு இருக்கு. அதனால்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது அகற்றப்படணும் தமிழ்நாட்டில் 2026 அப்படின்றதுல உறுதியா தளபதி இருக்காங்க. அதுக்காக நம்ம முன்னிலைப்படுத்தி எந்த பிரச்சனைகளை பேசணுமோ அந்த பிரச்சனைகளை பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கூடுதலாக பேசுவாங்க, இன்னும் மக்களோட மக்களாக போராட்ட களத்துக்கு வருவாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை.
இன்னைக்கு இருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே வந்து திமுகனாலதான் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறதா வந்து முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்பான்னு சொல்லக்கூடிய வார்த்தை வந்து என்னை வந்து இன்னும் பெருமிதப்படுத்துது. இன்னும் வந்து
எனக்கு எங்க அப்பா தான் அப்பா.
எங்க அம்மாவே என்ன செருப்பால் அடிப்பாங்க. இல்ல ரொம்ப தப்பா இருக்கம்மா, அப்பப்பா என்னப்பா பொல்லாத பொண்ணப்பான்ற மாதிரி இருக்கு.
CV Shanmugam சொன்ன மாதிரி சூடு சொரணை இல்லாதவன் தான் வந்து கண்டவனை வந்து அப்பான்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
ஏமா, தமிழர் என்று ஒரு இடம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்று ஒரு இது உண்டு. நமக்கு ஒரு பண்பியல் இருக்கு, பண்பாடு இருக்கு. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நம்ம பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் நம்ம இப்ப நண்பர்களாகவும் இருக்கிறோம். இருக்கும்போது நீங்க ஒரு பண்பாட்டோட ஒரு எல்லையோட பேசுவீங்க, நானும் அதை உணர்ந்துக்குவேன், அது உங்களுக்கும் புரியும். அப்ப நமக்குன்னு ஒரு பண்பு இருக்கு. நம்ம சும்மா எல்லாரையும் அவர் முதலமைச்சரா இருக்கட்டும், அதுக்குன்னு என் அப்பாவை சொன்னா அது கேவலமா இல்லையா? சீ, அசிங்கமா தெரியல. அதே என்ன இது, என்ன இது?
அவர் தானே சொல்றாரு.
ஏங்க ஐயோ ஐயோ என்ன இது? தாத்தா கூட 2-3 பேர் இருக்கலாங்க. அப்பா எனக்கு எப்பவுமே ஒருத்தர் தாங்க இருக்கணும். எல்லாருக்கும் ஒருத்தர் தான் இருக்க முடியுங்க. விஞ்ஞானமும் அதுதான், பண்பாடு அதுதான். இன்னொருத்தர் வந்து ஸ்டெப் ஃபாதரா இருக்கலாம், வலிக்கு விழுந்து ஃபாதரா இருக்கிறது இல்ல. ஸ்டெப் ஃபாதர் இங்கிலீஷ்ல கூட என்ன சொல்றான், ஒன்று விட்ட சித்தப்பா பெரியப்பாவா இருக்கலாம் இல்லையே, அப்பாவா இருக்கலாமா? ரொம்ப தப்பப்பா முதலமைச்சர் அப்பா, ஐயோ எனக்கு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி அசிங்கங்கள் அவலங்கள் வேற யாருக்கும் வரக்கூடாது. கடவுளே காப்பாத்துப்பா இந்த நாட்டை.